அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது பெருக்கல் முறையில் 249 பெருக்கல் 619 கால்குலேட் பண்ணோம்னா 154 இதிலிருந்து வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி மூணு நம்பருமே இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 1ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், 4ஆம் நம்பர், இந்த மூணு நம்பருமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 405. 4ஆம் நம்பர் ஏ போர்ட்லேயும், 1ஆம் நம்பர் பி போர்ட்லேயும், 5ஆம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 3 டிஜிட் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நாம் வின்னிங் ஒரு அருமையான வின்னிங் கொடுத்துருக்குறோம். ஆனால் 1000 பேர் தான் பார்த்துருக்குறீங்க நண்பா. தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து கொடுத்துட்டே இருப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் 628 அந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா 524 பெருக்கல் 628 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 524 பெருக்கல் 628 அதை கால்குலேட் பண்ணோம்னா 329 072. இதில் முதல் நம்பர் 329 நோட் பண்ணிக்கிறோம். 329. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 212. ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 212 பெருக்கல் 628 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 212 பெருக்கல் 628 இதை கால்குலேட் பண்ணோம்னா 133 136. இதில் முதல் நம்பர் 133 நோட் பண்ணிக்கிறோம். 133. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 253. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 253 பெருக்கல் 628 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 253 பெருக்கல் 628 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 158 884. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 158 நோட் பண்ணிக்கிறோம். 158. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 5ஆம் நம்பரும் 8ஆம் நம்பரும். 528. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போலியும், 8ஆம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 528 பெருக்கல் 628 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 528 பெருக்கல் 628 அதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 331 584. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 331 நோட் பண்ணிக்கிறோம். 331. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 939. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 939 பெருக்கல் 628 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 939 பெருக்கல் 628 அதை கால்குலேட் பண்ணோம்னா 589 692. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 589 நோட் பண்ணிக்கிறோம். 589. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 506. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 506 பெருக்கல் 628 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 506 பெருக்கல் 628 அதை கால்குலேட் பண்ணோம்னா 317 768. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 317 நோட் பண்ணிக்கிறோம். 317. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 993. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 993 பெருக்கல் 628 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 993 பெருக்கல் 628 இதை கால்குலேட் பண்ணோம்னா 623 604. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 623 நோட் பண்ணிக்கிறோம். 623. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 038. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 038 பெருக்கல் 628 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 038 பெருக்கல் 628 இதை கால்குலேட் பண்ணோம்னா 238 64. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 238 நோட் பண்ணிக்கிறோம். 238. அடுத்து பார்த்தீங்கன்னா 751 பெருக்கல் 628 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 751 பெருக்கல் 628 இதை கால்குலேட் பண்ணோம்னா 471 628. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 471 நோட் பண்ணிக்கிறோம். 471. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 654. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 654 பெருக்கல் 628 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 654 பெருக்கல் 628 இதை கால்குலேட் பண்ணோம்னா 410 712. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 410 நோட் பண்ணிக்கிறோம். 410. அடுத்து பார்த்தீங்கன்னா 876 பெருக்கல் 628 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 876 பெருக்கல் 628 இதை கால்குலேட் பண்ணோம்னா 550 128. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 550 நோட் பண்ணிக்கிறோம். 550. இதில் அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 450. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 451 பெருக்கல் 628 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 451 பெருக்கல் 628 இதை கால்குலேட் பண்ணோம்னா 283 228. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 283 நோட் பண்ணிக்கிறோம். 283. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 773. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 773 பெருக்கல் 628 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 773 பெருக்கல் 628 இதை கால்குலேட் பண்ணோம்னா 485 444. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 485 நோட் பண்ணிக்கிறோம். 485. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 246. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 246 பெருக்கல் 628 கால்குலேட் பண்ணிக்கிறேன். 246 பெருக்கல் 628 இதை கால்குலேட் பண்ணோம்னா 154 488. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 154 நோட் பண்ணிக்கிறோம். 154. அடுத்து பார்த்தீங்கன்னா 769 பெருக்கல் 628 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 769 பெருக்கல் 628 இதை கால்குலேட் பண்ணோம்னா 482 932. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 482 நோட் பண்ணிக்கிறோம். 482. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 974. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 974 பெருக்கல் 628 கால்குலேட் பண்ணிக்கிறேன். 974 பெருக்கல் 628 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 611 672. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 611 நோட் பண்ணிக்கிறோம். 611. அடுத்து பார்த்தீங்கன்னா 720 பெருக்கல் 628 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 720 பெருக்கல் 628 இதை கால்குலேட் பண்ணோம்னா 452 460. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 452 நோட் பண்ணிக்கிறோம். 452. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 782. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 782 பெருக்கல் 628 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 782 பெருக்கல் 628 அதை கால்குலேட் பண்ணோம்னா 491 096. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 491 நோட் பண்ணிக்கிறோம். 491. இதில் பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா 000 பெருக்கல் 628 அதை கால்குலேட் பண்ணோம்னா 0 0 பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 404. 0 பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 404 பெருக்கல் 628 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 404 பெருக்கல் 628 தான் கால்குலேட் பண்ணோம்னா 253 712. இதில் முதல்ல நம்பர் 253 நோட் பண்ணிக்கிறோம். 253. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ரெண்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும். 542. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லையும் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 542 பெருக்கல் 628 கால்குலேட் பண்ணிக்கிறேன். 542 பெருக்கல் 628 கால்குலேட் பண்ணோம்னா 340 376. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 340 நோட் பண்ணிக்கிறோம். 340. 0 பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 0 26. 0 பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 0 26 பெருக்கல் 628 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 26 பெருக்கல் 628 தான் கால்குலேட் பண்ணோம்னா 163 28. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 163 நோட் பண்ணிக்கிறோம். 163. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 905. ஒன்றாம் நம்பர் ஏ பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 905 பெருக்கல் 628 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 905 பெருக்கல் 628 அதை கால்குலேட் பண்ணோம்னா 574 620. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 574 நோட் பண்ணிக்கிறோம். 574. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 652. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 652 பெருக்கல் 628 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 652 பெருக்கல் 628 இதை கால்குலேட் பண்ணோம்னா 409 456. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 409 நோட் பண்ணிக்கிறோம். 409. 0 பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 210. 0 பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 210 பெருக்கல் 628 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 210 பெருக்கல் 628 அதை கால்குலேட் பண்ணோம்னா 131 880. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 131 நோட் பண்ணிக்கிறோம். 131. அடுத்து பார்த்தீங்கன்னா 249 பெருக்கல் 628 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 249 பெருக்கல் 628 அதை கால்குலேட் பண்ணோம்னா 156 372. இதில் முதல் இருக்கிற நம்பர் 156 நோட் பண்ணிக்கிறோம். 156. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஒன்றாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும். 405. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் அஞ்சாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 405 பெருக்கல் 628 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 405 பெருக்கல் 628 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 260 620. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 260 நோட் பண்ணிக்கிறோம். 260. நண்பா, இந்த நம்பரை முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.